அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. ஒவ்வொருத்தங்க வீடுகளில் பார்த்திங்கன்னா தொடர்ந்து பல சண்டை சச்சரவுகள் இருக்கும். ஒன்று மாற்றி ஒன்று உடம்புக்கு முடியாமல் போயிட்டே இருக்கும். மேலும் அவங்க தொழில் செய்கிறாங்க அப்படிங்கும்போது அதில் சக போட்டியாளர்களால் ஏதாவது தொல்லை இருக்கும். மேலும் தேவையில்லாத மனக்கசவுகள் இருக்கும். வருமானம் உயராமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. வியாபாரம் ரொம்ப டல்லாக போகுதுன்னு வருத்தப்படுவாங்க. மேலும் வீட்டில் பணம் சேர மாட்டேங்குது, ஒரே சண்டை சச்சரவாக இருக்குது, மொத்தத்தில் நிம்மதியே இல்லை அப்படிங்கிற மாதிரி சூழலும் இருக்கும். இப்போ நான் மேலே சொன்ன பிரச்சனைகள் வீட்டில் இருந்தாலும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடத்துல இருந்தாலும் சரி, நான் சொல்ல போகிற இந்த எளிய பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கும். பணம் பல மடங்கு சேரும். குறிப்பாக உங்களுக்கு உடனடி பண தேவை இருக்குது, இந்த வாரத்துக்குள்ளே எனக்கு இவ்வளோ அமௌண்ட்டு கிடச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சூழ்நிலை இருக்குதுங்கும்போது இந்த பரிகாரத்தை நீங்கள் அவசியம் செஞ்சு பாருங்கள். இது எந்த நாளில் செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், என்ன பொருள் தேவை, எப்படி பயன்படுத்தணும் என்பது குறித்து பார்க்கலாம். நாளைக்கு நமக்கு செப்டம்பர் மாதத்தின் 26ஆம் தேதி, புரட்டாசி மாதத்தின் 10ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நாளைக்கு காலையில் நமக்கு 8:16 அப்படிங்கும்போது புரட்டாசி மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி திதியானது தொடங்குதுங்க. இது மறுநாள், அதாவது சனிக்கிழமை காலையில் 10:17 வரைக்கும் இருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் இந்த 2 நாளில் எந்த நாளில் வேணாலும் செய்யலாம். இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி விசேஷம் வாய்ந்தது அப்படிங்கிறதுனால இந்த நாள்லேயே செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை மாலை 6 மணிக்கு மேலே இரவு 10 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இது யாரெல்லாம் செய்யலான்னு கேட்டிங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இதை உங்கள் வீட்டில் இருந்து செய்யணும், இல்லைன்னா உங்கள் கடை, அதாவது நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல செய்கிறது நல்லது. இப்போ நீங்கள் லீவுக்காக அம்மாவுடைய வீட்டுக்கு போயிருக்கீங்க, அங்கேருந்து இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கேருந்து நீங்கள் செய்யும்போது அந்த வீட்டுக்கு தான், அதாவது அம்மாவுடைய வீட்டுக்கு தான் அந்த பலன் கிடைக்கும். நம்மளுடைய தாய் வீடு நல்லா இருந்தாலும் நமக்கு நல்லது தான். அதனால் நீங்கள் அவங்களுக்காகவும் அங்கேயே இருந்து கூட நீங்கள் செய்யுங்க. மறுபடியும் இதே போல் பஞ்சமி திதி அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் இன்னொரு முறை இதே பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த வெள்ளிக்கிழமை நாளோட பஞ்சமி திதி வர்றது எப்போவாவது தான் நடக்கும். அதுவும் வளர்பிறை பஞ்சமி ரொம்ப விசேஷம். அதனால தான் நான் அவசியம் இந்த பரிகாரத்தை செய்யுங்கன்னு அழுத்தி அழுத்தி சொல்கிறேன். சரி, இது எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தரலாம். இதுக்கு காலியான ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி யூஸ் பண்ணனதாக இருந்தாலும் பரவாயில்ல. அடுத்ததாக சின்னதாக ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. சில்வர் தட்டாக இருந்தாலும் சரி, பீங்கான் எதுவாக இருந்தாலும் சரி, ஹீட் ரெசிஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மண்ணகல் வந்து அதில் வச்சுக்கோங்க. அடுத்தது 5ங்கிற எண்ணிக்கையில் கற்பூரவள்ளி இலைகள் வந்து நமக்கு கிடச்சிச்சின்னா அதை பயன்படுத்துறது சிறப்பு. ஏன்னா இந்த கற்பூரவள்ளி இலை மகாலட்சுமி தாயாரினுடைய அம்சம் பொருந்தியது, நம்மளுடைய பண கஷ்டத்தை போக்கக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஓராண்டுக்கு பக்கமாகவே கற்பூரவள்ளி இலை பரிகாரம் பஞ்சமி திதி அன்னைக்கு செய்ய சொல்கிறது வழக்கம். நிறைய முறை நான் வீடியோவில் எக்ஸ்பிளனேஷனோடவே வந்து காட்டியிருப்பேன். சில சமயம் இப்படி வந்துட்டு உங்களுக்கு நான் வாய்ஸ் ஓவர் வந்து கொடுப்பேன். எப்படி பார்த்தாலும் பஞ்சமி திதி அன்னைக்கு கண்டிப்பாக இந்த பரிகாரமானது நம்ம சேனலில் வந்துடும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு முறையும் புதுசாக நிறைய சகோதர சகோதரிகள் சேனலில் வந்து சேர்ந்துட்டே இருக்காங்க. ஆல்ரெடி நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு இது நான் சொல்லாமலேயே அவங்க இந்த பரிகாரத்தை செஞ்சுருவாங்க. ஆனால் புதுசாக சேர்ந்தவங்களுக்கு இது இன்றைக்கி செஞ்சால் நல்லதுன்னு சொன்னால் தானே செய்வாங்க. அதுக்காக தான் நான் ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு இந்த பதிவை கொடுத்துட்ருக்கிறேன். இப்போ கற்பூரவள்ளி இலை நீங்கள் மாலை 6 மணிக்கு மேலெல்லாம் வந்து பறிக்க வேணாம். இப்போ வீடியோ பார்த்துட்டீங்கும்போது நீங்கள் நாளை காலம்பரவே வந்துட்டு நீங்கள் தேவையான இலைகளை உங்கள்கிட்ட இருந்தாலும் சரி, இல்லை பக்கத்து வீட்டில் இருந்தாலும் சரி, பறிச்சுட்டு க்ளீன் பண்ணிட்டு வச்சுக்கலாம். ஆனால் பரிகாரத்தை நீங்கள் மாலை 6 மணிக்கு மேலே செய்யுங்க, சரிங்களா? பறிக்கிறது வந்து 6 மணிக்கு முன்னாடியே பறிச்சுக்கணும். ஆனால் பரிகாரத்தை வந்து 6 மணிக்கு மேலே தான் செய்யணும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ 5 இலை கிடச்சிச்சின்னா 5 இலையும் நீங்கள் இந்த மண்ணகலில் வந்துட்டு வச்சுக்கோங்க. இல்லைங்க எங்களுக்கு ஒரு இலை தான் கிடச்சிச்சு, இதுவே படாத பாடு பட்டுட்டோம், கிடைக்கவே இல்லை எங்கேயுமே அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்று கிடச்சிச்சு அப்படின்னா கூட போதும். அடுத்ததாக மொட்டோடு இருக்கிற மாதிரி முழு கிராம்பாக ஒரு 5 கிராம்பு எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை போக்கும், துஷ்ட சக்திகளை நீக்கும், எதிரி தொல்லைகளை நீக்கும். 5ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிறதான காரணம் பார்த்திங்கன்னா, பஞ்சமி திதிங்கிறது 5வதாக வரக்கூடிய திதி, அதுக்காக தான் இந்த எண்ணிக்கையில் நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்தது ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா அதையும் நீங்கள் பயன்படுத்தலாம். ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குதுங்கும் போது ஒரு 5 கற்பூரம் எடுத்துக்கிறது சிறப்பு. இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் எங்ககிட்ட வீட்டில் பச்சை கற்பூரம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க சாதாரணமாக நம்ம சூடங்காட்டத்துக்கு பயன்படுத்துவோம் இல்லையா, அதையே கூட நீங்கள் ஒரு 4 5 அப்படின்ட்டு வந்து எடுத்துக்கலாம். இன்னொரு பெட்டரான ஐடியா சொல்கிறேன். இப்போ நீங்கள் மண்ணகல் எடுத்துட்டிங்கள, அதில் முதல்ல வந்துட்டு ஒரு 2 கற்பூரம் வச்சுருங்க. வச்சுட்டு அதை ஏற்றி வச்ச பிறகு நீங்கள் இந்த பொருட்களை எல்லாம் அது மேலே வைக்கிறது சிறப்பு. ஏன்னா இப்போ நம்ம கற்பூரம் வந்து எரியுது இல்லையா, அப்போ பார்த்திங்கன்னா அதனுடைய ஹீட்டு தாங்காமல் இந்த இலை வந்து அப்படியே வாட ஆரம்பிக்கும். இதுலேருந்து ஒரு தண்ணீர் மாதிரி வந்து வெளியில் வரும். இந்த தண்ணீர், அதாவது இந்த மூலிகை தண்ணீரினுடைய அந்த நறுமணம் வீடு முழுக்க வந்து பரவுவது நல்லது. அதுக்காக தான் நம்ம வந்து மேலே வச்சும் ஏற்றலாம், கீழேயும் ஒரு 2 வச்சுட்டு ஏற்றும்போது இன்னும் நமக்கு அதிகப்படியான நறுமணம் வந்து கிடைக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். சரி, நீங்கள் எப்படி பண்ணுவீங்களோ அப்படி பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவேன். கீழே 2 கற்பூரம் வச்சுருவேன், அதுக்கு மேலே 5 இலையை வச்சுட்டு அதுக்கு மேலே 5 கிராம்பு வச்சுட்டு அப்போ அதுக்கு பக்கத்தில் ஒரு 2-3 கற்பூரம் வந்து வச்சுருவேன். இப்போ கீழேயும் ஏற்றி வச்சுடுவேன், மேலேயும் ஏற்றி வச்சுடுவேன். இப்போ மேலேயும் எரியும், கீழே அப்படி எரிய எரிய அது பார்த்திங்கன்னா சீக்கிரமாக அந்த இலை வந்து நீர் விட ஆரம்பிக்கும். அதுக்காக நான் இந்த மாதிரி பண்ணுவேன். சரி, நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு பண்ணிக்கோங்க. இப்போது உங்கள் வீட்டு குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரையும் நீங்கள் கூப்பிட்டு ஹாலில் உட்கார வச்சு நடுவில் இதை வச்சு சுற்றி ஒரு யாகம் நடத்தினா எப்படி எல்லா அரசர்களும் கவனிச்சிட்ருப்பாங்க, அந்த மாதிரி நம்ம வீட்டு ஆளுங்களும் இந்த புகை வர்றது, இந்த எரியறது இதெல்லாம் வந்துட்டு பார்க்கலாம். இதுலேருந்து வரக்கூடிய அந்த நறுமணத்தை நுகர்வது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது, குறிப்பாக லங்ஸுக்கு வந்து நல்லது. இப்போது இந்த பரிகாரம் ஆன்மீகப்படியும் சரி, நம்மளுடைய மருத்துவ ரீதியாகவும் சரி, இது நமக்கு பல நன்மைகளை வந்து பயக்கும். இப்போ நல்லா வந்து சுவாசம் பண்ணுங்கள். இப்போ வீட்டில் எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க, நாங்கள் மட்டும்தான் இருக்கோம் அப்படிங்கும்போது நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி இது பிளேட்டில் தானே வச்சுருக்கோம். இப்போ இந்த பிளேட்டை எடுத்துகிட்டு வீட்டில் எல்லா பக்கமும் போங்க, எல்லா ரூமுக்கும் போங்க, கிச்சனு, பாத்ரூமு, பெட்ரூமுன்ட்டு எல்லா பக்கமுமே போயிட்டு ஹாலில் கொண்டு வந்து இதையே வச்சுருங்க. இப்போ எல்லா ரூம்லேயுமே இதனுடைய நறுமணமானது கலந்துருக்கும். இப்போ நம்ம வீட்டு உறுப்பினர்கள் வீட்டுக்குள்ளே வந்தாங்கன்னா எந்த ரூமுக்குள்ளே நுழைஞ்சாலும் அவங்களுக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கிடைக்கும். இப்போ இது நல்லா எரிஞ்சு முடித்தாலும் நீங்கள் இன்றைக்கி வந்து இதை டிஸ்போஸ் பண்ண வேணாம். ஏன்னா இந்த இலை பார்த்திங்கன்னா வாட வாட இன்னும் அதிகப்படியான நறுமணத்தை வந்து வெளிக்கொணரும். அதனால் இதை நீங்கள் அப்படியே விட்டுருங்க. நாளைக்கு காலையில் வேணால் நீங்கள் இதை காஞ்சி போய் எரிஞ்சு போயிருக்கும் இல்லையா, இது தூக்கி டஸ்ட்பினில் போட்டு அந்த விளக்கை கழுவிட்டு வேறு ஏதாவது எரிக்கக்கூடிய பரிகாரத்துக்கு பயன்படுத்துங்க. தீபம் ஏற்றுறதுக்கு வேண்டாம், மற்ற பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. ப்ரொசீஜர்னு பார்த்திங்கன்னா சேம் இதுதான். இப்போ இதைவே நம்ம தொழில் செய்யக்கூடிய இடம், நம்ம பிஸ்னஸ் நடக்கக்கூடிய இடம், அங்கெல்லாம் வந்துட்டு நம்ம காட்டுறது இன்னும் அதிகப்படியான வருமானத்தை வந்து நமக்கு கொடுக்கும். தொழில் மென்மேலும் முன்னேறுவதற்கு இது உதவியாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்றைக்கி யூடியூப்பில் எத்தனையோ பேர் இந்த கற்பூரவள்ளி இலையை வச்சு பரிகாரம் சொல்லலாம். ஆனால் முதன் முறையாக இந்த கற்பூரவள்ளி இலை பரிகாரம் நம்மளுடைய சேனலில் தான் அப்லோடு பண்ணணும். நிறைய பேர்த்துக்கு நல்ல பலனையும் வந்து கொடுத்துருக்குது. அதனால் புதுசாக சேர்ந்துருக்கிற நீங்களுமே இந்த பரிகாரத்தை இந்த பஞ்சமி நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.